மாணவ செல்வங்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நாம் இப்போ டென்த்து மேக்ஸில் யூனிட் ஒன்றில் உறவுகளும் சார்புகளும் பாடத்தில் ஏற்கனவே அரசு பொதுத் தேர்வில் கேட்ட கொஸ்டின்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் முக்கியமான ஃபைவ் மார்க்குங்க. பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் ரெண்டாவது கணக்கு. வாங்க கணக்கை பார்க்கலாம். கணக்கில் f such that a tends to b என்ற சார்பானது f of x equal to x by two minus ஒன்று என வரையறுக்கப்பட்டுள்ளது. இங்கே ஏ என்ன பி என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது எஃப்ஐ பின்வரும் முறைகளில் குறிக்க. ஒன்று, வரிசை ஜோடிகளின் கணம், இங்கிலீஷில் வந்து செட் ஆஃப் ஆர்டர்டு பேர்ஸ். அடுத்தது ரெண்டாவது அட்டவணை, டேபிள் ஃபார்ம் பண்ணும். மூணாவது அம்புக்குறி படம், அதாவது அன் ஏரோ டயக்ராம். நாலாவது வரைபடம், கிராஃப் மெத்தடில் நம்ம குறிக்கணும். சரிங்களா? வாங்க சொல்யூஷன் பார்க்கலாம். நாலு, ஆறு, பத்து, பன்னெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பி என்ன கொடுத்துருக்காங்க? ஜீரோ, ஒன்று, ரெண்டு, நாலு, அஞ்சு, ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்கல்லங்க, f of x equal to x by two minus ஒன்று. இந்த ஈக்குவேஷனில் நம்ம ஏவோட ஒவ்வொரு வேல்யூ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுவோம். சரிங்களா? அது பியோட உறவு வச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருவோம். இந்த உறவு வச்சிருக்கிறத வச்சு தான் நம்ம அந்த மெத்தடெல்லாம் ஒவ்வொன்றையும் நம்ம சால்வ் பண்ணுவோம். சரிங்களா? இப்போ புட் எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு, நான் ஏவை எடுத்துக்கிறேன். ஏயில் ஒவ்வொரு வேல்யூவாக நான் சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். பாருங்கள், ஏயில் ரெண்டு இருக்கா? எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டுன்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். எக்ஸுக்கு பதிலாக ரெண்டுன்னு போடலாமா? அப்போ எஃப் ஆஃப் ரெண்டு, ரெண்டு பை ரெண்டு, எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு போடுறேன். அப்போ ரெண்டு பை ரெண்டு மைனஸ் ஒன்று. சரிங்களா? பாருங்கள், ஓரன் ரெண்டு ஓரன் ரெண்டு, ஒன்று மைனஸ் ஒன்று அப்படி தானே இருக்கும். இந்த கீழே ஒன்று போட மாட்டோம். அப்போ ஒன்று மைனஸ் ஒன்று ஜீரோ. அப்போ ரெண்டு கமா ஜீரோ உறவு வச்சிருக்கு. சரிங்களா? அடுத்தது எக்ஸ் ஈக்குவல் டு நாலு, இந்த ஏயில் ரெண்டாவது எலமெண்ட்டை நான் எடுத்துக்கிறேன். எக்ஸ் ஈக்குவல் டு நாலு சப்ஸ்டியூட் பண்ணலாமாங்க? F of four equal to நாலு பை ரெண்டு மைனஸ் ஒன்று. எக்ஸ் இருக்க இடத்துல நாலு நான் சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். பாருங்கள், ஓரன் ரெண்டு ஈரெண்டு நாலு. அப்போ ரெண்டு மைனஸ் ஒன்று, ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று. சரிங்களா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் நாலை சப்ஸ்டியூட் பண்ணும்போது ஒன்று கிடச்சிருக்கு. அப்போ நாலு கமா ஒன்று உறவு வச்சிருக்கு. சரிங்களா? இதே மாதிரி தான் ஒவ்வொரு வேல்யூயும் போடணும். இப்படி நம்ம அடுத்தடுத்த வேல்யூவை ஏவில் இருக்க அடுத்தடுத்த வேல்யூவை நம்ம சப்ஸ்டிட் பண்ணும்போது இங்கே பாருங்கள், எக்ஸ் ஈக்குவல் டு ஆறுன்னு போடுறோமா? எஃப் ஆஃப் சிக்ஸு, எக்ஸ் இருக்கிற இடத்துல சிக்ஸ் போடுறோம். அப்போ சிக்ஸ் பை டூ மைனஸ் ஒன்று. இது பாருங்கள், ஓ ரெண்டு ரெண்டு மூ ரெண்டு ஆறு. அப்போ இதை அடிச்சு போட்டோம்னு வச்சுங்க, மூணில் ஒன்று போச்சுன்னா ரெண்டு. அப்போ ஆறு கமா ரெண்டு உறவு வச்சிருக்கு. அடுத்தது எக்ஸ் ஈக்குவல் டு பத்துன்னு போட்டோம்னா எக்ஸ் இருக்கிற இடத்துல பத்துன்னு போடுவோமா? எஃப் ஆஃப் பத்து, பத்து பை ரெண்டு மைனஸ் ஒன்று. ஒரு ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து, அஞ்சு மைனஸ் ஒன்று நாலு. அப்போ பத்து கமா நாலு உறவு வச்சிருக்கு. அடுத்தது பாருங்க, பன்னெண்டு. பன்னெண்டை சப்ஸ்டிட் பண்ணுவோமா? பன்னெண்டு பை ரெண்டு எவ்வளோ? ஆறு. ஒரு ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஆறு மைனஸ் ஒன்று அஞ்சு. அப்போ பன்னெண்டு கமா அஞ்சு உறவு வச்சிருக்கு. அவ்வளோதாங்க. ஏவுக்கும் பிக்கும் எது எதெல்லாம் உறவு வச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஒவ்வொரு மெத்தட்லையும் போட போகிறோம். இப்போ முதல் சம்மு வரிசை ஜோடிகளின் கணம், செட் ஆஃப் ஆர்டர் பேர்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ நம்ம கண்டுபிடிச்சோம்லங்க, ஏவும் பிவும் எதெல்லாம் ரிலேஷன்ஸில் இருக்கோ அந்த இதுதாங்க நம்ம ஜோடியில் எழுத போகிறோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், செட் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கிறோம். எது எதெல்லாம் உறவு வச்சிருக்கு பாருங்கள், ரெண்டு கமா ஜீரோ, நாலு கமா ஒன்று, அடுத்தது ஆறு கமா ரெண்டு, பத்து கமா நாலு, அடுத்தது பன்னெண்டு கமா அஞ்சு. சரிங்களா? இதை செட் ப்ராக்கெட்டில் எழுதுறது தான் செட் ஆஃப் ஆர்டர்டு பேர்ஸ். அடுத்தது ரெண்டாவது அட்டவணை, டேபிள் ஃபார்மில் நம்ம எழுத போகிறோம். நம்ம எக்ஸுக்கு பதிலாக என்னென்ன வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணோம்? ரெண்டு, நாலு, ஆறு, பத்து, பன்னெண்டு. சரிங்களா? நம்ம எக்ஸுக்கு பதிலாக எந்தெந்த வேல்யூ எடுத்து பிரதியிட்டோமோ அதை நம்ம இங்கே போட்டுக்கிறோம். அடுத்தது கிடைச்சிச்சு இல்லைங்க ரிசல்ட்டு, அதை நம்ம இங்கே எஃப் ஆஃப் எக்ஸில் போடணும். அவ்வளோதாங்க. போடலாங்களா? பாருங்கள், ரெண்டை சப்ஸ்டிட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைச்சிச்சு? ஜீரோ கிடைச்சிச்சு. நாலை சப்ஸ்டிட் பண்ணும்போது ஒன்று கிடைச்சிச்சு. அடுத்தது ஆறை சப்ஸ்டிட் பண்ணும்போது ரெண்டு கிடைச்சிச்சு. பத்தை சப்ஸ்டிட் பண்ணும்போது நாலு கிடைச்சிச்சுங்களா? நாலு. பன்னெண்டை சப்ஸ்டிட் பண்ணும்போது அஞ்சு கிடைச்சிச்சு. அவ்வளோதாங்க. டேபிள் ஃபார்ம்ங்கிறது இதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. மூணாவது கணக்கு அம்புக்குறி படம் அண்ட் ஏரோ டயக்ராம். கொடுத்துருக்க செட்டை இதை ஏன்னும் பின்னும் நம்ம வச்சுக்கிறோம். இது டொமைனு, இது கோ டொமைன். சரிங்களா? நம்ம ஏங்கிற செட்டை இந்த வட்டத்துலேயும் பிங்கிற செட்டை இந்த வட்டத்துலையும் நம்ம நோட் பண்ணிக்கிறோம். சரிங்களா? இப்போ நான் ஏவில் ரெண்டு எடுத்து சப்ஸ்டிட் பண்ணும்போது என்ன கிடைச்சிச்சு? ஜீரோ கிடைச்சிச்சிங்களா? அப்போ ரெண்டுக்கும் ஜீரோவுக்கும் உறவு இருக்குது. அப்போ நம்ம இப்படி குறிச்சிக்கலாம். அடுத்தது நாலை எடுத்து சப்ஸ்டிட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைச்சிச்சு? ஒன்று கிடைச்சிச்சு. அப்போ நாலுக்கும் ஒன்றுக்கும் உறவு இருக்குது. சரிங்களா? ஆறுக்கும் ரெண்டுக்கும் உறவு இருக்குது. பத்துக்கும் நாலுக்கும் உறவு இருக்குது. பன்னெண்டுக்கும் அஞ்சுக்கும் உறவு இருக்குது. அவ்வளோதாங்க. அப்போ அம்புக்குறி படம்னா இந்த செட்டில் இருக்க நம்பரு அந்த செட்டில் எதோட உறவு வச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம படம் மூலயமா குறிக்கிறோம். அவ்வளோதாங்க. அடுத்தது நாலாவது வரைபடம், கிராஃப் மெத்தடில் நம்ம குறிக்க போகிறோம். கொடுத்துருக்க உறவை பாருங்கள். நம்ம கிராஃப் எப்படி நோட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, எக்ஸ் அச்சில் ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டுன்னு குறிச்சிருக்கோம்.
ஒய் அச்சில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதுன்னு குறிச்சிருக்கோம். எக்ஸில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க ரெண்டு நாலு ஆறு அப்படின்னு போயிட்டுருக்குல்லங்க, அதனால நான் ரெண்டு நாலு ஆறுன்ட்டு இப்படி குறிச்சிருக்கேன். ஒய்யில் வந்து ஒவ்வொன்றா தான் அதிகரிச்சிட்டு இருக்கு, அதனால நான் ஒய்யில் ஒன்று ரெண்டு மூணுன்னு போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போ வரைபட மெத்தடில் குறிக்கலாங்களா? எக்ஸில் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டுன்னு குறிச்சிருக்கோம். ஒய்யில் வந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு நம்ம குறிச்சிருக்கோம். சரிங்களா? இங்கே ஜீரோ இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பேர் என்ன? ரெண்டு கமா ஜீரோ. பாருங்கள், எக்ஸ் அச்சில் ரெண்டுன்னும் ஒய் அச்சில் ஜீரோவும் பார்க்கணும். இதுதானேங்க, எக்ஸ் அச்சில் ரெண்டு ஒய் அச்சில் ஜீரோ, அந்த ஜீரோ இங்கே தான் இருக்கும். அப்போ ரெண்டு கமா ஜீரோ. அடுத்தது நாலு கமா ஒன்று, எக்ஸ் அச்சில் நாலு ஒய் அச்சில் ஒன்று, நாலு கமா ஒன்று. அடுத்தது எக்ஸ் அச்சில் ஆறு ஒய் அச்சில் ரெண்டு, ஆறு கமா ரெண்டு. அடுத்தது எக்ஸ் அச்சில் பத்து ஒய் அச்சில் நாலு, நாலு பாருங்க இந்த இடத்துல இருக்குமா, பத்து கமா நாலு. அடுத்தது பன்னெண்டு கமா அஞ்சு பாருங்க, பன்னெண்டு கமா அஞ்சு. அவ்வளோதாங்க. இதுதான் வந்து கிராஃப் மெத்தடில் குறிக்கிறது. சரிங்களா?